மானாமதுரை ஜீவா நகரில் வீட்டை உடைத்து அறுபத்தி ஐந்து பவுன் நகை, பதினேழாயிரம் ரூபாய் பணம் கொள்ளை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வைகை ஆற்றை ஒட்டியுள்ள ஜீவா நகரைச் சேர்ந்த முத்து என்பவரது வீட்டை உடைத்து அறுபத்தி ஐந்து பவுன் மற்றும் பதினேழாயிரம் ரூபாய் பணம் கொள்ளை போன சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஜீவா நகரைச் சேர்ந்தவர் முத்து. இவர் கொத்தனராக வேலை செய்து வருகிறார். இவரது வீடு வைகை ஆற்றை ஒட்டி அமைந்துள்ளது. இரண்டு தினங்களுக்கு முன்பு சொந்த கிராமமான சின்ன கண்ணூர் எனும் ஊரிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் முத்துவின் வீட்டின் அருகே வசிக்கும் அவரது உறவினர் இன்று காலையில் சென்று பார்க்கும்போது வீட்டின் வெளியே கதவுகள் திறந்துள்ளது. உடனடியாக மாடிக்கு சென்று பார்த்தபொழுது அனைத்து கதவுகளும் திறக்கப்பட்டு இருந்தது. உடனடியாக மானாமதுரை காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து சென்று போலீசார் தற்போது வீட்டை ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கடப்பாறை கம்பியால் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று டிவி அருகே வைக்கப்பட்டிருந்த சாவியை எடுத்துக்கொண்டு பீரோவை திறந்து அதில் அறுபத்தி ஐந்து பவுன் நகைகள் மற்றும் பூஜை அறையில் வைக்கப்பட்ட பதினேழாயிரம் ரூபாய் பணம் உட்பட பல பொருட்கள் கொள்ளை போனதாக வீட்டின் உரிமையாளர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். போலீசார் தற்போது தடயவியல் நிபுணர்களுடன் வீட்டை ஆய்வு செய்து வருகின்றனர்.